உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விடயம். ஸோ 14/3/2024 அன்று ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ வந்திருக்குது. ஸோ அது பலரும் வந்துட்டு இது வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இப்போ நம்ம கூட என்ன எதிர்பார்த்தோம்னா, இது மே மாதத்திற்கு அப்புறம், அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வருமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பட் வந்து இப்போ அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. Assistant professors Tamil Nadu college educational service for government arts and science college and government college of education. So இதற்கான நோட்டிஃபிகேஷன் தாங்க இப்போ வந்திருக்குது. ஸோ இதற்கு வேக்கன்சி வந்துட்டு ஏற்கனவே சொல்லப்பட்டது தான், 4000 வேக்கன்சி இதற்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேக்கன்சி ஒரு 72 வேக்கன்சி, ஷார்ட்ஃபால் வேக்கன்சி ஒரு 4, ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட்டு வந்து 3, கரண்ட் வேக்கன்சி வந்து 3921 அப்படிங்கிறது இருக்குது. இதற்கு எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 28, 2024 இருந்து ஏப்ரல் 29, 2024 வரைக்கும் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதோட எக்ஸாமினேஷன் 4/8/2024, ஆகஸ்ட் 4, 2024 இதற்கான எக்ஸாமினேஷனுங்கிற தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இன்டர்வியூ வந்துட்டு அது அதற்கு பிறகு அறிவிப்பு வரும், ரைட்டுங்களா? ஸோ அப்போ எக்ஸாம் வைத்து தான் எடுக்க போகிறாங்க. இதில் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அந்தந்த சப்ஜெக்ட் வைஸாக வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பேக்லாக் வேக்கன்சி, கரண்ட் வேக்கன்சி இது தொடர்பாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கங்க. ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே என்ன ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதுதான் அந்த ரிசர்வேஷன் தான். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், ஸோ அதுவும் இதில் இருக்குது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1/7/2024, ஜூலை 1, 2024 காலகட்டம் வரைக்கும் 57 வயது உட்பட்டவர்கள் அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது 10th, 12th, diploma இருந்தால் டிப்ளமோ, யூஜி, பிஜி, எம்ஃபில் இருந்தால், பிஎட் இருந்தால், எம்எட் இருந்தால், பிஹெச்டி, நெட்டு ஸ்லெட்டு, ஸோ இது போக அதுக்கான ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா, community certificate, PSN certificate, NOC certificate, conduct certificate, character certificate, so translate ID card, அடுத்து வந்து டிஃப்ரெண்ட் லேபிள் ஐடி, இப்படியான அவங்களுக்குள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு மாத காலம் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பிஃபோர் 1991 பொறுத்த வரைக்கும் PG with 50% மினிமம் மார்க் எடுத்திருந்தாலே போதும். அதே 91லேருந்து 93 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 55 PG with 55% minimum mark with pass NET SLET முடிச்சிருக்கணும். அடுத்து 93க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா PG with 55% minimum mark with NET SLET. எக்ஸம்ஷனை பார்த்தீங்கன்னா MPhil. So 31st December 1993 submitted PhD description for 31st 12 1993, ரைட்டுங்களா? ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் 31/7/2002 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா PG with 55% mark NET SLET, இல்லை எக்ஸம்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஹெச்டி, ரைட்டுங்களா? ஸோ அடுத்து 14/6/2006 படி பார்த்தீங்கன்னா PG with 55% minimum mark NET SLET இருக்கணும். எக்ஸம்ஷன் ஃபார் வந்துட்டு MPhil for taking UG class and PhD for taking PG class. அடுத்து 30/6/2010. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா PG with 55% minimum mark with NET SLET, exemption வந்து ஒன்லி பிஹெச்டி ஹோல்டர்ஸ்க்கு மட்டும்தான், ரைட்டுங்களா? இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அப்போ எம்ஃபில் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே இருந்து ஒரு கேள்வி இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த கேள்விக்கு ஒரு விடையும் கிடச்சிருக்குது. இதில் என்ன அப்படின்னா நீங்கள் நெட்டு ஸ்லெட்டு முடித்தவராக இருக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. 49 விதமான சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு மட்டுமே 674 வேக்கன்சி இருக்குது. ஸோ மற்றவற்றிலலாம் ஒரு இது இருந்தாலும் அதே மாதிரி தமிழில் வந்துட்டு 570 வேக்கன்சி, ஜுவாலஜியில் 134 வேக்கன்சி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் 232 வேக்கன்சி, மேத்தமேட்டிக்ஸில் 325 வேக்கன்சி, ஹிஸ்ட்ரியில் 127 வேக்கன்சி, எக்கனாமிக்ஸில் 168 வேக்கன்சி, காமர்ஸில் வந்து 298, ரைட்டுங்களா? ஸோ இதில் ஒவ்வொரு காமர்ஸுடைய ஜென்ரல் மட்டும் 298, மற்றதெல்லாம் வந்துட்டு ஒரு சில பிரிவுகள்லாம் வந்துட்டு ஒன்றொன்றுக்கும் வந்து தனித்தனியாக இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கான என்சிஓ சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்எம் சர்டிஃபிகேட்டு அனைத்துமே மாடல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தொடர்பான அடுத்தடுத்த தகவல் அப்டேட் வந்துட்டு உங்களுக்கு நம்ம கொடுக்க தயாராக இருக்கிறோம் உறவுகளே. ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.